வணக்கம், நான் தயா. இப் இப்போ எங்கே நிற்கிறோம்னு சொன்னால் வீட்டை தான் நிற்கிறோம். என்று காலை முடிந்து விட்டது. இங்கே நாங்கள் இப்போ இரவு லந்திக்காய் காய்ச்சினதால் இப்போ காலை ஸ்ரீலங்கா முறைப்படி ஒரு பாலை காய்ச்சி சமையலை ஆரம்பிப்போம் இனிப்பாயிட்டத்தோடு என்று சொல்லி ஒரு பொங்கலையும் வைக்கிறதுக்கு இப்போ ஆரம்பிக்க போன்றோம். இதை காணொலிக்கு போகலாம். பொங்கினான பொங்கல் பானை ஏற்றி ஒரு சர்க்கரை பொங்கலையும் பொங்கி கோயிலுக்கு போகத்தான் இப்போ ஒழிக்கிறோம். சர்க்கரை பொங்கலை பொங்கி பட படத்தில் வச்சு ஆரம்பித்து கொண்டு கோயிலுக்கு செல்வோம் என்று போடுவோம். சிறிது நேரம் கழித்து சர்க்கரை கஜு ப்ளம்ஸையும் போட்டால் ரெடியாயிருக்கும். ஓகே ஓகே இப்போ பால் பொங்கி கொண்டிருக்குது. பொங்கி வடிஞ்சோடனே நிறுத்தவும் நிறுத்தலாம் நிறுத்தலாம்.
ஓகே.
ஓகே,
ம்.
சூப்பராக முடிஞ்சிச்சு. இப்போ கொஞ்சம் நெய்யை போட்டு நெய்யில் வதக்கினா நல்ல வாசமாக இருக்கும் தானே. நெய் நல்லா உறைஞ்சிருக்கு, குளிர் தானே, நல்லா உறைஞ்சிருக்கு. நெய்யில் ஏலக்காய் ஏலக்காய் பவுடர் போட்டாச்சு. நெய்யை கொஞ்சம் விட்டுட்டு உருகி வரட்டுக்கும். காய்ச்சி புளம் செய்யும் வதக்கி வதக்கி நேரடியாக போடலாம் தானே. என்ன இப்போ புறம் போடலாம். ஓகே, வதக்கி வச்சுட்டு கொஞ்சம் உருகட்டுக்கும் கஜுவை போடுவோம்.
இன்னும் நம்ம வதக்கி வச்சுட்டு அப்புறம் போட்டோம்.
கரண்டி வேணும், இந்த கரண்டி எடுக்கட்டேன்.
ம்.
இந்த கரண்டியால் ஓகே தண்ணி
இல்லை,
காப்பா போடு காப்பா போடு பார்த்து இதை எடுத்து போட்டு போடும்.
அடுப்பு குறைக்கும்.
ம் கொஞ்சம் கலராக வந்தால் காணும். ம் இப்போ ப்ளம்கி ஆ இப்போ கொஞ்சம் வதக்கி கொஞ்சம் பொறுங்கி வரும் பாருங்க. இது நல்லா பொறுங்கி பொறுமை வேற இருக்கும். இந்த வேறு என்ன கலராக வருது. புரட்சி தான் இருக்குது அடுப்பு, இல்லாட்டி கருகி போடும். இந்த மஞ்சளாக வருது. நெய்யோட போடணுமா? ம் எண்ணி விரிய உரி நான் செய்ய.
நெய் ஊற்றலாம் அது.
ஓ, அதுக்கு நெய் ஊற்றப்புறம் ஊடி. இப்போ இந்த நெய்யை மிகுதி நெய்யை இது தயாராகிருக்கு. தேவையான அளவு உப்பையும் போட்டு ஓகே.
சரி, அப்படி சொல்ல.
சின்ன கரண்டியால் ரெண்டு கரண்டி போட்டால் அரை கிலோ உளுந்துக்கு காணக்கூடிய மாதிரி இருக்கும். வெங்காயத்தை போடுவோம் அளவாக. கணக்க வெங்காயம் போட்டால் வெங்காயம் வடை வெடிச்சிடும், அதுக்காண்டி அளவாக போட்டிருக்கு. பச்சை மிளகா, சில கருவேப்பிலை, பெருஞ்சீரகம் கொஞ்சம் போடுவோம்.
ம்.
பெருஞ்சீரகம், கருவேப்பிலை நல்லா தூளாக வெட்டி போடுவோம். சின்னாக்கா கருவேப்பிலைண்டா பொறுக்கி எறிஞ்சிருவாங்க, அதுக்காண்டி நல்லா போடுறதான் பட்டுருவோம் நாங்கள். கருவேப்பிலையும் போட்டு வடையாக கிளறி போட்டு வடையம் ஒரு பக்கம் தயார் பண்ணுவோம். அதாவது இதில் பாலும் சர்க்கரையும் வைக்கிறோம். என்னென்னு சொன்னால் நல்லா கரைஞ்சி டக்கண்டு குக்கைக்குள்ளே கூடைக்க சேருமண்டாக்கா பாலும் சர்க்கரையும் அதோட சேர்த்து உடனே வடை வடையும் போடுவோம்.
அட.
வடையும் போடுவோம். இதை மூட்டிக்கிட்டால் சர்க்கரை நல்லா கரைஞ்சி விட்டேன். சிம்மில் விட்டாக்கு வடையை போடுவோம். வடை மூட்டிக்கிட்டு வடையை போடுவோம். வடையை நாலஞ்சு வடை போட்டுவிட்டா ஓகே. நல்லா குறைச்சி விடணும். நல்லா குறைச்சி விட்டால் தான் எல்லாத்தையும் உள்ளுக்கு அடுப்பை நல்லா குறைச்சி விடுவோம். ம் குறைச்சி விட்டாச்சு.
காட்டு. ம்.
ஓ வடை என்ன கொஞ்சம் நேரத்தால் எடுக்கலாமா? இப்போ குக்கியை கிளறி விடுவோம். சர்க்கரை போட்டால் அடிக்க ஒருக்கா கிளறணும், இல்லாட்டி அடி பிடிக்கும். ஆ இனி போடலாம். காய்ச்சி குழம்பு தாளித்து வச்சது நெய்யில் அதையும் போட்டு கிளறிட்டு கிளறிட்டு சிம்மில் விட்டு விட்டோம்டா கொஞ்ச கணக்கில் இருந்து அங்கால வடை எடுக்கலாம். வடையும் ரெடி ஆகிட்டு எல்லாம் இன்னும் சின்ன நேரத்தில் எல்லாம் முடிஞ்சிடும். வடையை எடுப்போம் கையோட. வடை நல்ல கலராக வந்துட்டு தானே.
ம்
ஒரு சின்ன குழம்பினோன்னா நேரம் சென்று படுத்ததால இன்றைக்கு காலை உணவு ரெடியாகி கொண்டிருக்குது. காலையில் ஒரு சமையல் உண்டு, சமைக்கணும்ண்டாக்கா சமைக்கிறோம். நாங்கள் கோயிலுக்கு வெளில போகணும். இதை நிப்பாட்டுவோம். ம் இதை நிப்பாட்டிட்டு இதை கிளறிட்டா சரி. இப்போ நாங்கள் டீ குடிச்சிட்டு பொங்கல் ரெடியாகி கொண்டிருக்குது. கடை ரெடி ஆகிட்டு கோயிலுக்கு போகணும். நல்லா இருக்குது. இன்றைக்கு முதல் தடவை நல்லா இருக்கு. ஓகே,
வேண்டா படத்தட்டுக்குள்ள வைக்கிறதுக்கு பூ ஆய போகிறேன். எங்கட மரத்திலேயே பூத்த பூ. ஓகே, வச்சுட்டு சாமி கும்பிட போவோம் சொன்னால் இங்கே இவ்வளவு எங்களோட மரத்தில் இருந்தது. இந்த சின்ன மரத்தில் இவ்வளவு பூவும் இருந்தது. இது சாமிக்கு வச்சு கும்பிடுவோம். பூவெல்லாம் வச்சுட்டு
இப்போ எல்லாம் முடிஞ்சுது, சமையல் எல்லாம் முடிஞ்சுது. பொங்கல் இப்போ சாமி கும்பிட்டுட்டு திரும்ப கோயிலுக்கு போக போகிறோமே. கொஞ்சம் போ அன்றைக்கு நல்ல வாசமாக இருக்கட்டும். முதல் தடவை ஒரு எல்லா இடம் காட்டிட்டு வரோம்.
மிருகம் காட்டணும் காட்டணும்.
வீடு ஃபுல்லாக காட்டிட்டு வர. கொஞ்சம் நான் கடை போக போகிறோமா? ஒரு ரெண்டு மிஷின் பிடிச்சதை ரெண்டு நாள் அடுத்து வைக்கலாமா? நாளைக்கு தான் மிஷின்.
ம் எல்லாம் சாமி கும்பிடுங்கோ. எல்லாம் கும்பிட்டாச்சு. நீ நாங்கள் வேலைக்கு போகணும், இவ கோயிலுக்கு போகணும். அப்புறம் பார்ப்போம்.
இப்போ ஒரு வடையும் கொஞ்சம் புக்கையும் சாப்பிட்டா காணும். ஏன்னு சொன்னால் கோயிலுக்கு போகணும் உதவி செய்கிறதுக்கு.
எப்படி இருக்கு?
சர்க்கரை புக்க பிரமாதம் நெய் கம கமக்குது. ஊர் நெய்யை விட இந்த நெய் ஓகே.
ம் வடை
வடை தரம் கடை வடை என்ன எங்கட வடையை அடிக்கிறாங்க.
ம்
இந்த புது வருஷ முறையில் முதல் முறையாக கோயிலுக்கு இப்போ போய் கொண்டிருக்கிறோம். பிள்ளைகளெல்லாம் கோயிலெலாம் நிற்கிறோம். நாங்கள் போய் உதவி செய்துட்டு வந்து இப்போ கோயிலுக்கு போய் கோயில் கோயிலில் சில காணொலிகள் எடுத்து வந்து சந்திப்போம்.
போத்திருக்கிறோமா?
பேக் ஒன்று ஆ ஷாப்பிங் பேக்
சட்டங்கள் கொடுத்தாக்க சட்டங்களை வாங்க. பத்து ரூபா டிக்கெட் கொடுத்தாக்க
ஒரு பேக் ஒன்று ஜால கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்கு.
இங்க ராசன் ஒரு ஆள் பூவை பேக்கு கொடுங்க.
ஆ பார்த்தீங்களா?
என்ன ரெண்டு பேரும் கேட்டால் தான் வரும். அப்புறம் ஒரு ஆள் கேட்டாங்களா?
இதுல வச்சீங்கன்னா பாத்து
ஆ ஓகே. இன்றைக்கு நல்ல ஓகே, நீ அன்னதானத்துக்கு நாங்கள் போவோம்.
இல்லை, நல்ல தரிசனம் நல்லபடியாக கும்பிட்டோம். சொல்லுங்க, தரிசனம் மட்டும் கும்பிட்டாங்க.
நல்ல நல்லா தரிசனம், நல்லா வடிவாக கும்பிட்டாதே சாப்பிட்டு சந்திப்போம். முதலாளி நிற்கிறாங்கால.
ஆ கொஞ்சம் கொஞ்சமாக படைந்தது வருது முழங்காய். ஆ உண்மையில உடனே திடீர்னு மடிக்கல தானே சக்கா பண்ணிட்டு ஊரில் மண்ணூர்ல இருந்து காலை காட்டி கொண்டு வந்து பாத்தில என்னதுக்கு தான் முதல் கவனிக்கிறீங்களே.
அட நேரா வீடியோ பிடிக்க கன நேரம் இல்ல அசல் பேரு பிடிக்க மெமரி கூடி விடும்.
ஓ ஓ அதுக்காக வேண்டி. ஆ
கொடுத்த தாயாருக்கு வாங்க.
அதான் தெரிஞ்சு வீடியோ பிரச்சனையா?
ஆ இப்போ நாங்கள்
இது இது திருப்படா திருப்படா தம்பி.
அம்மா இருக்குடா.
ஓ இப்போ ஸ்ரீ முத்துவியார் ஆலயத்தில் நாங்கள் சாப்பிட போகிறோம். நாங்களும் வந்தாங்க காலமாக இதுக்கு பங்கு பெறதுக்கு. ஆ நேற்றும் வந்தோம், இன்றைக்கும் வந்தாங்க. இப்போ சாப்பிட்றோம்.
மழை இல்லை போல.
ஓ இன்றைக்கு என்ன புது வருஷத்தோட அந்த மாதிரி முடியாது. அவர் ரெண்டு சண்டைக்கு மீந்தாலும் பந்தைக்கு முந்திடுவான். சாப்பிட்டு பண்ணி இருக்கிறான் ஓடுறதுல என்ன சாப்பிடுவான். சரி
இல்ல, அவர் விடிய சக்கரை பொங்கையும் வடையும்
முடியல முடிய காலமே வீட்டை பொங்கல் வடையில தான் வந்தோம்.
வடை மட்டும் சாப்பிட்டவர். நீ
அவருக்கு வடை, இவருக்கும் வடை, இனிப்பு பிடிக்காது. இனிப்பு தானே நான். சரி ஐயா, அப்பா சந்திப்போமே.
கோயிலுக்கு வந்து எல்லாம் தரிசனம் பார்த்தாச்சு. நாங்கள் இனி அர்ச்சனையும் செய்தாச்சு, வீட்டை போகிறோம்.
வாங்க வாங்க வாங்க. இப்போ
சரி, கோயில் கோயில் தரிசனம் முடிஞ்சுது, எல்லாம் பார்த்தாச்சு. இப்போதான் முடிஞ்சு சாப்பிட்டு இப்போ வீட்டை போகிறோம். இங்கே அர்ச்சனை தட்டெல்லாம் சாமி வந்து ஊரம் வீட்டை.
இப்போ போய்க்கல கடைக்கு போட்டு போவோமா?
இப்போ கேஸ் முடிஞ்சுதான், இனி கேஸ் எடுத்துட்டு போ.
பெல்ட்டுகளை போடுங்க முதல். ஓ
ஓகே.
ஓகே, இப்போ கடைக்கு போய் எடுப்போம். இருக்கிற இப்போ கடைக்கு வந்துட்டோம்னா கேஷ் எடுத்துட்டு போய் போவோம். கேஷ் சொல்லி விட்டால் கொண்டு வருவான். சரி கடைக்கு போவோமா? Buonasera. A posto. Il gas è finito.
Perché?
Non lo so. Cosa faccio?
Buttare.
Buttare? Eh, ora, ancora porta. E perché bombola io ho cambiato cucina.
Eh?
Allora per stufa eh, serve, allora prendiamo un altro.
Va bene, tutto a posto?
Ah, prende video. Io la portate polizia, dai.
Oh, come fa? Fare il video?
Sì.
TikTok, Perché TikTok.
Sì. Posso mettere video? No. Pubblicità.
Patate rosso.
No, YouTube.
YouTube.
Sì. Oggi perché prima giorno noi aperto uno YouTube, tutta pubblicità, a sei persone che sto.
தம்பி.
Apri, dai, apri. Allora aperto, ora negozio, qualche negozio, tutti ora fare video, spesa, tutta cosa fa.
ம்ஹும்.
Cucina, indiana cucina, tutto fa video.
ம்ஹும். ம்ஹும்.
Buona, perché pomeriggio c'è tempo, così.
தம்பி நல்லா தம்பி நல்லா.
Nella.
என்ன লুঙ্গি নাই যে?
Ah.
Guarda, io là dentro il pantalone sopra è a chiesa. Questa apro normale. <laughs> Perché è freddo. State sì così. Cioè, pa- paese pure così, vero lunghi?
Lunghi lunghi.
Ah, così.
Mio paese è lunghi, lunghi.
Eh, lunghi, sì, sì, lo so. Noi alla chiuda. Però questa non chiuda.
Attento, questo pantalone dentro messo.
<laughs> Sì.
Ok.
Io cintura pure a mezzo, capito?
Eh sì, attento, fai qualcosa dopo minchia vedere tutto.
Eh, No, no, <laughs> no. Allora, a chi portava la bombola?
Ok.
Lo sai, via.
Via duecentonovanta.
Lo sai, vero?
Certo.
Via Ossuna. Tu non l'hai venuto.
দশনা নবে আনতা।
Sì, sì.
novanta.
আরে সকালে গেতে এর বাসাত গিয়ে আমি দিবে হেল শুরু করে Piano terra.
Quanto?
No, secondo piano.
No, piano terra no, piano terra è mio paesani, però noi secondo piano.
Secondo piano.
নবে একানব্বই না?
novanta, nove number.
Cantante ya parla iscritto.
ও নবে আনতা তো গ্যাস একটা দিয়ে এলাম সকালে।
Lui, no, no, lui detto lasciato a terra uno.
Quella è strada? Se... Ah. Ah, prima, secondo piano, sì.
Due. Eh, ok.
Mattina mattina.
Quanto? Ah, piano terra. Ok, io l'ho detto, quella, io l'ho detto comprare qua, capito?
Mm-hmm.
Mio paesani questo pure.
Ok, ok. Ok, ok.
Ok, allora ma vado, eh.
Grazie. Ok, ciao.
Noi secondo piano.
Ok.
Tu suonare campanella è scritto, Taya Paran, eh, penna è scritta. A, a che ora arrivo? Ora dieci minuti? Ah, amico, a che ora?
Sì, dieci minuti, dieci minuti, dieci minuti.
Ok, ok. Allora me ne vado.
Ok, grazie.
Ciao.
Auguri.
Vediamo duemilaventisei com'è. Va, vediamo.
Ok.
Monto così. இப்போ தான் கோயிலால் வந்திருக்கிறோம், வீடு வந்து சேர்ந்திருக்கிறோம். இத்துடன் இந்த காணொலியை நிறைவு செய்து கொண்டு மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். இப்படிக்கு தாயா.